கர்த்தாவே என்னை நியாயம் விசாரியும் நான் உத்தமத்திலே நடக்கிறேன் நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன் ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை இரண்டு கர்த்தாவே என்னை பரீட்சித்து என்னை பாரும் என் உள்ளிந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும் மூன்று உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்ளுகிறேன் நான்கு வீன்றோடே நான் உட்காரவில்லை வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை ஐந்து பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன் துன்மார்க்கரோடே உட்காரேன் ஆறு கர்த்தாவே நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய எல்லாம் விவரிப்பதற்காக ஏழு நான் குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தைச் சுற்றி வருகிறேன் எட்டு கர்த்தாவே உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன் ஒன்பது என் ஆத்துமாவை பாவிகளோடும் எஞ்சீவனை இரத்த பிரியரோடும் கூட வாரிக்கொள்ளாதேயும் பத்து அவர்கள் கைகளிலே தீவினை இருக்கிறது அவர்கள் வலதுகை பரிதானங்களால் நிறைந்திருக்கிறது பதினொன்று நானோ என் உத்தமத்திலே நடப்பேன் என்னை மீட்டுக்கொண்டு என்மேல் இரக்கமாயிரும் பன்னிரண்டு என் கால் செம்மையான இடத்திலே நிற்கிறது சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன்